வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்குதுன்றதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாய்ப்பு தான் நம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த ஒரு வாழ்க்கை. இனி நீங்கள் கனவுலே நினச்சாலும் இதே பேரில், இதே ஊரில், இதே குடும்பத்தில் இனி இன்னொரு ஜென்மத்தில் நம்ம பிறக்க போகிறது இல்லை. ஆகவே கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பை, இந்த ஒரு வாழ்க்கையை நேரத்தையும் காலத்தையும் வீணாக்காமல் நல்லது உங்களை நோக்கி வர வச்சு நீங்கள் நல்ல ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். ஆகவே அதற்கான அனைத்து தகவல்களும் கணிப்புகளும் நல்ல நல்ல வார்த்தைகளும் நம் பதிவுகள் மூலமாக உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். இதனால தான் நான் ஆரம்பத்திலிருந்து சொல்கிறேன், இறைவனுடைய அருள் இருப்பவர்களுக்கும் எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்கணும் அப்படின்ற ஒரு பயபக்தி இருக்கிறவங்களுக்கும் நம்மளுடைய பதிவுகள் அவங்க கண்ணில் கண்டிப்பாக ஏதோ ஒரு சூழ்நிலையில் பற்றும். கேட்பாங்க, பார்ப்பாங்க, அதை ஃபாலோ பண்ணுவாங்க. எப்போதும் நம்ம சேனலோட நம்ம பதிவுகளோட இணைந்தே இருப்பாங்க. நல்லதை அடைந்து ஒரு கட்டத்துக்கு மேலே உலகத்தில் இந்த கடவுள் நமக்கான வாழ்க்கை என்ன கொடுத்துருக்காரு, இங்கே எப்படி வாழணும், எங்கே இருக்கணும், எப்படி பேசணுன்ற பல உண்மைகளை இதுவரை தெரிந்து கொள்ளாத பல தகவல்களை தெரிந்து கொள்வார்கள். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மீனம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, காதல் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, இவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், தன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக்கொள்ள இந்த மீனம் ராசிக்காரர்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்றது எல்லாமே இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆகையால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதிலெல்லாம் இன்னைக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துச்சோ அதே போல தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு வாங்கியவர்கள் அனைவருமே, ஐயா எனக்கு வேலையில் மாற்றங்கள், எங்களுக்கு வீடு கட்டினதில் மாற்றங்கள், இன்னைக்கு எங்கள் வீட்டில் ஒரு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு, கடனை அடைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி வந்த ரிவ்யூ எல்லாமே கேட்க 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 மனதிற்கு மிக ஆறுதலையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியுமே ஏற்படுத்துது. ஏன்னா கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு நல்லபடியாக போய் சேர்ந்து நல்ல மாற்றத்தை உருவாக்கிருச்சு அப்படின்றதுக்கான சிம்டம்ஸ் தான் இது எல்லாமே. அதற்கான பதில்கள் தான் நீங்கள் கொடுத்த ரிவ்யூ. ஆகவே முன்னாடியே ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967 நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. மீனம் ராசிக்காரர்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, அதாவது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துருவோம். மீன ராசிக்காரர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், எப்படி இருக்கணும், இந்த காலநிலை என்ன போயிட்டு இருக்கு அப்படின்றது எல்லாத்தையும் பார்ப்போம். குறிப்பாக முதல்ல மீன ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லி எடுத்துட்டிங்கன்னா கலைநயம் கொண்டவர்கள், இந்த பியூட்டி பார்லர், ஃபேஷன் டிசைனிங், கலைத்துறை, இது போன்ற தனக்குள்ள தனி திறமையை ஒளித்து வைத்திருக்கும் மீனராசிக்காரங்க. இப்போ இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் மீனராசிக்காரங்களை யாராவது ஒருத்தர், ஐயா எனக்கு எந்த தனித்திறமையுமே இல்லையே, எனக்குள்ள எந்த டேலண்ட்டுமே இல்லையேன்னு சொல்லக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அப்படி நீங்கள் சொல்லவே கூடாது. ஏன்னா இந்த மீன ராசிக்காரர்களுக்கான அடையாளமே தனித்திறமை தான். அவங்களுக்குள்ளே இருக்கும், உங்களுக்குள்ளேயும் நிச்சயமாக இருக்கும், நீங்கள் கவனிக்காமல் கூட இருப்பீங்க. சரிங்களா? இங்கே மனிதனாய் பிறக்கப்பட்ட அனைவருக்குள்ளேயும் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் ஒரு தனித்திறமை ஒளிந்து இருக்கும். அதை அறிந்தவன் உலகம் அறிய முன்னேற்றத்தை அடைகிறான். அறியாதவன் கடைசியில் எதையுமே அறியாமல் போயிடுறான். ஆகவே மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தனித்திறமை கொண்டவர்கள். தனித்திறமை கொண்டதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையில் பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்கள் குறிப்பிட்ட வயது, அதாவது ஒரு 30-35 வயது வரைக்குமே சில அலட்சிய போக்குகள் இந்த ராசிக்காரர்களிடம் இருக்கும். ஆமாம், அதாவது பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலாம், இப்போ என்ன அதனால் ஆச்சு, இந்த சின்ன விஷயத்துக்கு நம்ம ஏன் இவ்வளோ ரியாக்ட் பண்ணணும், எதுக்கு நம்ம வந்து எந்த விஷயத்துக்கு நம்ம டென்ஷன் ஆகணும், அது போக்கில் விடலாம், அது என்ன வாழ்க்கை கொடுக்குதோ அதை ஏற்றுக்குவோம் அப்படின்னு சில காலகட்டங்கள் இவர்கள் பெருசாக எதையுமே கேர் பண்ணிக்காமல் இருந்திருக்காங்க. ஆனால் 30-35 வயதை கடக்கக்கூடிய அந்த வயதை அடையக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு அதன் பிறகுதான் வாழ்க்கை என்னன்றதே புரிய வருது. இந்த ராசிக்காரர்களிடம் உள்ள ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, உடனே ஒருத்தர்கிட்ட நண்பராகவும் ஆயிடுவாங்க. அதே நண்பன் சரியில்லை அப்படின்ட்டாலும் உடனே அவங்க கிட்ட இருந்து விலகவும் செஞ்சிருவாங்க. இரண்டு திறமையுமே இவங்க கிட்ட இருக்கு, சரிங்களா? ஆனால் மீனம் ராசிக்காரர்களிடம் தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் அலட்சியம். இவர்களை பொறுத்தளவுக்கு எனக்கு தெரிஞ்சு மீனராசிக்காரங்களுக்கு அந்த வழிபாடு ரீதியாக இறைவன் மீது நம்பிக்கையாகட்டும், வழிபாடுகள் செய்யக்கூடிய விஷயங்களாகட்டும் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, மீனராசிக்காரங்களுக்கு இறைவன் அறிகுறிகளை காட்டிக்கொண்டே இருப்பார். நீங்கள் எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை முறையாக இருந்தாலும் சரி, தொழில் முறையாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு அறிகுறிகளை அறிவீர்கள். அது என்னங்க அறிகுறின்னு கேட்டிங்கன்னா, தான் செய்யக்கூடிய, தான் சிந்திக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நாளை என்ன கொண்டு வந்து நமக்கு சேர்க்க போகுது அப்படின்றத முன்கூட்டியே கடவுள் உங்களுக்கு உணர்த்தி கொண்டு தான் இருக்கிறார். இதை அறிய வேண்டும் அப்படின்றதான் நானும் சொல்கிறேன். இது நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு மனிதனிடம், ஒரு நபர்கிட்ட நீங்கள் பழகுறீங்க அப்படின்னா, பேசுகிறீங்க அப்படின்னா, அந்த மனிதன் நல்ல மனிதன் தானா, நல்லதை நினைக்கக்கூடிய மனிதனா இல்லையான்றத கடவுள் உங்களுக்கு பல சூழ்நிலைகளில் உணர்த்தியிருப்பார். இந்த காலநிலையை உங்களுக்கு உணர்த்தியிருக்கும். ஆனாலும் மீனராசிக்காரங்க ஏன் அங்கே ஏமாறுறாங்கன்னா, அவங்க மனதளவில் லாக் ஆகிருப்பாங்க. அவங்களால வந்து அதுலேருந்து வெளிவர முடியாதுன்ற சூழ்நிலைக்கு போயிருப்பாங்க. இதனால் தெரிந்தே மீனராசிக்காரர்கள் பல இடங்களில் ஏமாந்து விடுகிறார்கள். வேலைக்கான விஷயத்திலையும் தொழிலுக்கான விஷயத்தையும் பொறுத்தளவுக்கு மீனராசிக்காரங்க துடிப்போடு இருக்கிறவங்க தான். ஆனால் என்னன்னா, தன்னுடைய முழு உழைப்பையும் சரியான இடத்துல போடுறதில்லை. நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கிடுறாங்க. இந்த வேலை சார்ந்து, தொழில் சார்ந்து உழைப்பை போடக்கூடிய இடங்கள் பெரும்பாலும் மீனராசிக்காரங்க இன்னொரு இடத்துல வேலை செய்கிறாங்க, இன்னொருத்தர் கீழே வேலை செய்கிறாங்க அப்படின்னா இவர்களுக்கான முழு கற்பனை திறனையும் அடக்கி ஒடுக்கி உள்ளே வச்சுக்கிட்டு ஏதோ கிடைக்கிற வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி இருப்பாங்க.
இவங்களுக்குள்ள நிறைய எண்ணங்கள் தோன்றும். இதை பண்ணலாம், இதை செய்யலாம், இந்த வேலையை இப்படி முடிச்சா ஸ்மார்ட்டாக முடிஞ்சிருமே, இதுக்கே இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி தான் செய்யக்கூடிய வேலையிலேயே பல சிந்தனைகளை உருவாக்கக்கூடிய திறமை இவர்களிடம் இருக்குது. ஆனால் இங்கே மனிதனுக்கு பல சிந்தனைகள் உருவானாலும் அதை வெளிக்கொண்டு வந்து காட்ட ஒரு வாய்ப்பாவது கிடைச்சாதானே அந்த மனிதன் தான் யார் என்பதை ப்ரூவ் பண்ணுவான். ஆனால் மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு வாய்ப்புகள் குறைவாக தான் இவங்க லைஃப்பில் அப்பப்போ கிடைச்சிக்கிட்டு இருக்கும். அதிக வாய்ப்புகள் இவங்க லைஃப்பில் கிடைக்காது. அதனால தான் பெரும்பாலும் மீனராசிக்காரர்கள் பதிவுகள் போடும்போது நான் அதில் இந்த வார்த்தையை கண்டிப்பாக சொல்லியிருப்பேன். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வாய்ப்புகளை உருவாக்க கற்றுக்கொள்ளுங்கள். மீனராசிக்கார நண்பர்களே, நீங்கள் லைஃப்பில் நல்ல நிலைமைக்கு வரணும்னா தேடிட்டு இருந்தீங்கன்னா, வாய்ப்புகளை தேடிட்டு இருந்தீங்கன்னா வேலைக்காகாது. உருவாக்க கற்றுக்கணும். தற்போதைய சூழ்நிலைக்கு நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் சரி, எந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அங்கேருந்து நீங்கள் அடுத்த நிலைமைக்கு போகிறதுக்கு என்ன வழி என்பதை இந்த காலத்திற்கு ஏற்றவாறு நல்ல வழியில் சிந்திக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தற்போதைய சூழ்நிலையில் அதுதாங்க பிரச்சனை மீனராசிக்காரங்களுக்கு. வேலை சார்ந்து, தொழில் சார்ந்து, வருமானம் சார்ந்து எந்த முடிவுகளையும் உடனுக்குடனே எடுக்க முடியல. ஏன்னா மனக்குழப்பத்தில் இருக்காங்க, மன வேதனையில் இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. சனி பகவானுடைய தாக்கத்தில் இருந்த வேலையும் சில நபர்களுக்கு போயிருக்கும். வேலையில் இருந்தாலும் மன திருப்தி இல்லாமல் இருக்கும், வர்ற சம்பளம் பத்தாமல் இருக்கும், உடல் ரீதியான அல்சர் பிரச்சனை, வயிறு தொடர்பான செரிமான பிரச்சனை, ஒற்றை தலைவலி, தலைமேல பாரம் இருக்கிற மாதிரி இருக்கிறது, உடல் சோர்வு, மூட்டு வலி, இதை அனைத்தையும் சந்தித்து கொண்டிருக்கும் மீனராசிக்காரங்க எதிர்காலத்தை நல்லபடியாக அமைத்து கொள்ள வேண்டும் என்ற பயபக்தி இவர்களிடம் இருந்தே தீர வேண்டும். இன்னைக்கு ஏதோ வருது, இன்னைக்கு ஏதோ நடக்குது, அவ்வளோதான், நம்ம இருக்கிற வரைக்கும் நமக்கு என்ன கிடைக்குதோ அதை நம்ம அனுபவிச்சுட்டு போவோம் அப்படின்ற சிந்தனை இவர்களுக்குள் இருக்கவே கூடாது. இதை தான் செய்ய வேண்டும், இதை தான் பேச வேண்டும், இங்கு தான் நாம் இருக்க வேண்டும்ன்ற தனக்கான விதிமுறைகளை சரியாக அமைத்து கொள்ள வேண்டும் இந்த மீனராசிக்காரங்க. குறிப்பாக இவங்க கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா, யாருக்கு நல்லது சொல்றதுனே தெரியாமல் சில இடத்துல போய் சொல்லி கெட்ட பேரை வாங்கி இவங்க மனசுடைஞ்சு ஒதுங்கி இருப்பாங்க. இதனால தான் பெரும்பாலும் மீனராசிக்காரர்களுக்கு நான் ஜாதகம் பார்க்குறப்ப நான் சொல்லுவேன், ஐயா நீங்கள் தயவு செஞ்சு எல்லாருக்கும் நல்லது நினைங்க, நான் தப்புன்னு நான் சொல்லலை, நல்லது நினைங்க. ஆனால் இந்த காலத்தில் யாருக்கு நல்லது நினைக்கிறோன்றதையும் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு கலிகாலமாக மாறிடுச்சு, அந்த அளவுக்கு மனிதர்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் மாறிடுச்சு. இங்கே நிறைய நபர்கள் தனக்கான சுயநலமாக யோசித்து பல தவறான முடிவுகளையும் எடுத்துடுறாங்க. மற்றவர்களுக்கு என்ன பாதிப்புகள் வருதுன்றதை இங்கே நிறைய பேர் யோசிக்கிறதும் இல்லை. பேசக்கூடிய வார்த்தைகளே பலருக்கும் மனவேதனை ஏற்படுத்தும் என்பதையே இங்கு பலரும் அறியாமல் உள்ளார்கள். அதனால தான் நான் பெரும்பாலும் பாருங்கள், நான் கேட்குற வார்த்தைகளோட நீங்கள் பாசிட்டிவாக கேளுங்க, நெகட்டிவாக கேட்காதீங்கன்னு நான் ஒவ்வொரு பதிவுகளையும் சொல்கிறேன். நாம் கேட்கும் வார்த்தைகளுக்கும் சக்தி உள்ளது என்பதை நிச்சயம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மீன ராசிக்காரர்கள் தன் வாழ்க்கையில் அலட்சியம் என்பதை என்றுமே வச்சுக்காதீங்க. நாளை பார்த்துக்கலாம், நாளா நாளைக்கு பார்த்துக்கலாம், தயவு செஞ்சு வேண்டாம். குறிப்பாக உணவு சார்ந்த முறைகள், மீன ராசியில பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, உணவு சார்ந்த முறைகள்ல நீங்க கவனமா இருக்கணும். அதிகமாக மசாலா போட்டு அதிகமாக குழம்பு வைக்கிறீங்க, சாப்பிட்றீங்க, ஐயா ஏன் என்னங்க இதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு கேட்டால், ஐயா கண்டிப்பாக இதை நீங்க தெரிஞ்சுக்கணும்.
இது நீங்கள் மற்ற யூடியூப் சேனல்லையோ மற்ற எங்கே ஃபேஸ்புக்லேயோ யூடியூப்லேயோ இன்ஸ்டாலேயோ யார் உங்களுக்கு சொன்னாங்களோ சொல்லி எனக்கு அது தெரியாது. ஆனால் மீனராசிக்காரர்கள் இது நிச்சயம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். உணவு சார்ந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் எப்பவுமே. ஏன்னா மீனராசிக்காரங்களுக்கு இந்த உணவு சார்ந்து வாழ்க்கையில் அடிபட்டவர்களுக்கு தெரியும் நான் சொல்கிறது எந்த அளவுக்கு முக்கியம்னு சொல்லி. சரிங்களா? இந்த மசாலா அள்ளி போட்டு சமைக்கிறது, இந்த காரம் அதிகமாக வச்சு திங்கிறது, இதெல்லாம் மீனராசிக்காரங்களுக்கு ஒத்துக்காது. சரிங்களா? தயவு செஞ்சு உணவு சார்ந்த விஷயங்களில் இப்போ நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை கூட நீங்கள் நல்லபடியாக வீட்டில் தயாரித்த பொருட்களாக பண்ணுங்கள். கடைகளில் விற்கக்கூடிய சில அதில் என்ன பண்ணுறாங்கன்னா நமக்கு தெரியாது, அதெல்லாம் வாங்கி போட்டு அதிக மசாலாவை போட்டுட்டுலாம் நீங்கள் செஞ்சு உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. ஏன்னா உடல் சார்ந்த பிரச்சனைகள் தற்பொழுது மீனராசிக்காரங்களுக்கு நிறைய வந்துட்டு இருக்குது. இந்த குறிப்பாக அந்த அல்சர் பிரச்சனை இந்த ராசிக்காரர்களும் நிறைய பேர் அந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. ஐயா எனக்கு சமீப காலமாக அல்சர் வந்துருச்சு, எனக்கு செரிமான பிரச்சனையாக இருக்குது, எப்போ சாப்பிட்டாலும் நெஞ்சு மேலே நிற்கிற மாதிரி இருக்குது, செரிமானமே ஆக மாட்டேங்குது, மோஷன் சரியாக போக மாட்டேங்குது சொல்கிறாங்க. நான் அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், ஐயா இது நீங்கள் உடல் ரீதியாக நீங்கள் கவனிக்க வேண்டிய போய் ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணுறீங்க அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் இந்த ராசிக்காரர்கள் உணவு சார்ந்த விஷயங்கள்ல கவனிக்க வேண்டிய விஷயங்களும் இருக்கு. மற்றவங்களை பார்த்து மட்டும் காப்பி அடிக்காதீங்க தயவு செஞ்சு உணவு சார்ந்த விஷயங்கள்ல. நான் திரும்பவும் சொல்றேன், மீன ராசிக்காரங்க உங்க லைஃப்ல சாப்பாட்டு விஷயத்துல மற்றவங்களை பார்த்து காப்பி அடிக்காதீங்க. அவங்க பாருங்க என்னென்னமோ சாப்பிட்றாங்க, நல்லா தான் இருக்காங்க. இது இவங்க பாருங்க என்னென்னமோ சாப்பிட்றாங்க, நல்லா தான் இருக்காங்க. அப்போ எனக்கு மட்டும் என்ன வந்துடும், அப்போ நானும் எல்லாம் சாப்பிடுவேன். தயவு செஞ்சு அப்படி வேண்டாம். இங்கே ஒவ்வொருத்தருடைய உடம்பு வாக்கும் ஒரு மாதிரி இருக்கு. ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயம் ஒத்துக்கும், ஒரு சிலருக்கு ஒத்துக்காம போகும். ஐயா உங்களுக்கென்று கடவுள் ஒரு உடலை கொடுத்திருக்கிறார். அந்த உடலுக்கென்று சில ஒத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளும் இருக்கும், ஒத்துக்கொள்ளாத உணவுகளும் இருக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. அதுபடி உணவுகளை சரியான முறையில் எடுத்துக்கொண்டு நீங்கள் உங்கள் உடலை பேணி பாதுகாக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மீனராசிக்காரர்களுக்கான விஷயங்கள் பதிவுகள் போடுறப்பே நான் ஒரு விஷயம் சொல்லுவேன். இதுலேயே இந்த மீனம் என்ற வார்த்தையிலேயே அவங்க வாழ்க்கைக்கான ஒரு ரகசியமும் அடங்கியிருக்கு. இந்த மீ அந்த மேலே சுழிச்சிருக்கிற இடத்த நம்ம மறைச்சிட்டோம்னா மனம், மனசு, மனசு தான் மீனராசிக்காரர்களுக்கு மூலதனமே. நீங்கள் பிஸ்னஸ் ஆகட்டும், உங்கள் லைஃப் ஆகட்டும், எங்கேயுமே பணம் தான் முதலீடுன்னு நினச்சிட்டு இருக்கிற வரைக்கும் மீனராசிக்காரங்க தான் நினைத்த முன்னேற்றத்தை அடைய முடியாது. இவர்களுக்கான ரகசியமே, வாழ்க்கைக்கான தெரிந்து கொள்ள வேண்டிய ரகசியமே என்னன்னா, உங்களுடைய முதலீடு உங்க மனசு தான் முதல்ல. நீங்க நல்லா பாருங்க, மீனராசிக்காரங்களுடைய உயர்ந்த இடத்தில் இருப்பவர்கள், வாழ்க்கையில சாதித்தவர்கள், லைஃப்பை நல்லா செட்டில் பண்ணவங்கள்ட்ட எல்லாம் நீங்க போய் கேட்டீங்கன்னா அவங்க சொல்ற முதல் வார்த்தை என்னன்னா, மனதை தயாராக வைத்து கொண்டவர்களாக தான் இருப்பாங்க. மனதை தெளிவாக வைத்து கொண்டவர்கள், மனதை தனது உற்ற தோழனாக ஏற்றுக்கொண்டவர்கள், தன்னைத்தானே கேள்வி கேட்பாங்க, தன்னைத்தானே கேள்வி கேட்பாங்க.
மனம் என்ற விஷயம்தான் தன் வாழ்க்கைக்கு முதலீடு என்று தெரிந்து கொண்ட மீனராசிக்காரர்கள் ஒவ்வொரு கேள்வியும் ஊர்ல இருக்கிறவங்கள்ட்ட கேட்க மாட்டாங்க, வெளிநபர்கள்ட்ட கேட்க மாட்டாங்க, தன்னைத்தானே ஒவ்வொரு கேள்வியும் கேட்டுக்கொள்வார்கள். இதை ஏன் நீ செய்தாய், இங்கு ஏன் இருக்கிறாய், இங்க என்ன நடக்குது, இங்க என்ன வேலை உனக்கு, இப்ப இந்த வேலை முக்கியமா, இதை செய்யணுமா, இந்த இடத்த நம்ம நிக்கணுமான்னு சொல்லி ஒவ்வொரு கேள்விகளும் தன்னைத்தானே கேட்டுக்கொள்வார்கள். அந்த கேட்கக்கூடிய கேள்விக்கு மனசாட்சி கொடுக்கக்கூடிய பதில்தான் உண்மையான பதில். அதை ஃபாலோ பண்ணக்கூடிய மீனராசிக்காரங்க அடுத்த நிலைக்கு போறாங்க. அதே போல திருமண வாழ்க்கைன்னு எடுத்துட்டிங்கன்னா மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு எப்படி திருமண வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னா, ஐயா நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கை துணையாக வரக்கூடிய நபர்கள் கோவத்தில் டென்ஷனில் அப்படி பொங்கி எழும்பொழுது நீங்கள் அவர்களை அப்படியே அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு குணமாக, ஒரு குணமுள்ள மனிதராக நீங்கள் இந்த மீனராசியில் பிறந்தவர்கள் இருப்பது மிக மிக நல்லது. நீங்கள் டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிச்சு, ஏன்னா நான் இதை ரொம்ப முக்கியமாக இதை சொல்லணும்னு நினைச்சேன். மீனராசிக்காரங்க வார்த்தைகளில் கவனம் தேவை. நீங்கள் கோவம் வந்துட்டா இந்த வார்த்தை தான் இல்லை, வாய்க்கு வர வார்த்தைகளை பெரும்பாலும் பயன்படுத்துகிறீர்கள். இதில் தான் கவனம் தேவை. நீங்கள் உங்களை பார்த்து மற்றவங்க அமைதியாக போகணும், சண்டையே பண்ணக்கூடாதுப்பா அப்படின்னு உங்கள் முகத்தை பார்த்து, உங்களுடைய செயல்களை பார்த்து, உங்களுடைய பண்பான குணத்தை பார்த்து மற்றவர்கள் அமைதி காக்க வேண்டும். இங்கே நீங்களே டென்ஷன் ஆகி கத்திக்கிட்டு குதிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா மற்றவர்கள் உங்களுக்கு மேலே பல மடங்கு அதை செய்வார்கள். இதனால் உங்கள் வாழ்க்கைக்கான ரகசிய மனம் என்ற இந்த இடம் உங்கள் மனசு பாதிக்கப்படும். அங்கே முதலீடு செய்கிற இடமே, அந்த முதலீடே உங்களுக்கு மனசு தான். அந்த இடமே உங்களுக்கு தடுமாற்றத்தை கொடுத்து விட்டால் வாழ்க்கை முழுவதுமே அந்த தடுமாற்றங்கள் நிச்சயமாக இருந்துட்டு தான் இருக்கும். சரிங்களா? பெரும்பாலும் மீனராசிக்காரங்க பழகக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரி அளவோடு வச்சுக்கோங்க. அளவுக்கு மீறி பழகி என்ன நடந்துச்சுன்றதையும் நீங்கள் பார்த்தீங்க உங்கள் லைஃப்பில். சரிங்களா? அது என்னமோ தெரியல, இந்த ராசிக்காரர்களே அப்படிதான் அவங்களுக்குள்ளேயே புலம்புவாங்க, என்னப்பா இது நானுன்னு ஒருத்தர்கிட்ட நல்லா பேசி பழகுனா அங்கே ஏதோ ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னு. அது இந்த ராசிக்காரர்களுக்கே உண்டான ஒரு விதி. என்னன்னு கேட்டிங்கன்னா, யாருக்கிட்டையும் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக பேசி பழகாதீங்க. உங்களுக்கான உறவுகள், உங்களுக்கான சொந்த பந்தங்களிடம் நீங்கள் பேசுங்க, பழகுங்க. வெளிநபர்களோ அல்லது நண்பர்களோ எங்கேயா இருந்தாலுமே அளவோடு வச்சுக்கிறது நல்லது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுடைய இனிமையான பேச்சிற்கு நீங்கள் அடிமையாகி விடுகிறீர்கள். அதுலேயும் கவனம் தேவை. ஏனென்றால் மற்றவர்கள் உங்களை பயன்படுத்தி கொள்ள வாய்ப்புகள் உள்ளது. அது குறிப்பாக தற்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சனி பகவானுடைய தாக்கத்தில் மீனராசிக்காரங்களுக்கு சொல்லணும்னு அவசியமே இல்லை. தயவு செஞ்சு கவனத்துடன் இருக்கணும். இந்த தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், பணம் போடணும், ஆள் சேர்த்து விட்ற வேலை, உங்களுக்கு இத்தனை பேர்த்த ஆள் சேர்த்து விட்டால் கமிஷன் கிடைக்கும், இந்த MLM வேலை, அது இதுன்னு உங்களை ஏதாவது வந்து இந்த நேரத்தில் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சொந்தக்காரங்க, நண்பர்கள்னு ஏதாவது ஒரு ஐடியா கொடுத்து உங்களை அப்படியே உணர்ச்சி பூர்வமாக உங்களை அப்படியே உங்களை மைண்ட் வாஷ் பண்ணி பணத்தை உங்கள் கையிலேருந்து வாங்கிட பார்ப்பாங்க. கவனமாக இருங்க.
சரிங்களா? ஆகவே இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு, மீனராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு மிக மிக பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இன்னும் தொடர்ந்து இது போன்ற பல அற்புதமான பதிவுகளை பார்க்க இருக்கும். எல்லா பதிவுகளும் பார்த்து பயன்பெறுங்க. எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.